திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திரு அகவல் பாடல். குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். பாடல் விளக்கம். குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை, அதாவது மாணிக்கவாசக பெருமான் அமைச்சராக இருந்தபோது குதிரைகள் வாங்க மன்னர் அவரிடம் பணம் கொடுத்திருந்தார். மாணிக்கவாசக பெருமான் அந்த பணத்தின் மூலம் குதிரைகள் வாங்காமல் இறைவனுக்கான திருப்பணிகளை செய்துவிட்டார். ஆகையால் குதிரையுடன் வராத மாணிக்கவாசகரின் மீது மன்னர் கடும் கோபம் கொண்டு தண்டனைகள் கொடுத்தார். தண்டனையால் துன்புற்ற அடிகள் சிவபெருமானை வணங்கி அவரிடம் முறையிட்டார். சிவபெருமானும் இன்று இரவுக்குள் யாம் குதிரையுடன் வருவோம் என்று மாணிக்கவாசகரிடம் கூறினார். அப்போ மாணிக்கவாசகரிடம் சொன்னது போல இறைவன் குடநாடு சென்று அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கான குதிரைகளுக்கும் குதிரை வீரர்களுக்கும் பயிற்சி அளித்தார். சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். பின்பு அந்த குதிரைகள் மீது ஏறி தானும் தன் குதிரை படையினரும் பாண்டிய நாடான மதுரையை நோக்கி சென்றனர். அப்படி சிவபெருமான் குதிரை மீது சவாரி செய்து பாண்டிய நாடு போகும்போது அவரின் காட்சியானது அந்த கண்கொள்ளா காட்சியாக அழகாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. குதிரைப்படையானது சதுர்பட சாத்தாய், அதாவது நான்கு திசைகளிலும் பரந்து விரிந்து ஒரே சீரான வரிசையில் அழகாக காண்போரை வியக்க வைக்கும் வகையில் சென்றன. இப்படி சிவபெருமான் குதிரையில் எழுந்தருளி திருப்பெருந்துறையிலிருந்து மதுரைக்கு சென்று அரிமர்த்தன பாண்டியரிடம் குதிரை விற்ற படலத்தை தான் மாணிக்கவாசகர் தன் பாடலில் குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் என்று குறிப்பிடுகின்றார். வேலம் புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும், அதாவது நம் சிவபெருமான் உக்கிரகுமார பாண்டிய மன்னருக்கு வேல்படை நல்கியது பற்றி மாணிக்கவாசகர் இங்கு குறிப்பிடுகின்றார். திருவிளையாடல் புராணத்தில் கடல் சுவர வேல்விட்ட படலம், அதாவது கடல் சுவர என்றால் கடல் வற்ற என்று பொருள். கடல் சுவர வேல்விட்ட படலம் என்னும் படலத்தில் மதுரை பதியின் மன்னனாக உக்கிரபாண்டிய மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவர் ஆட்சி காலத்தில் நாடும் நாட்டு மக்களும் செழிப்படைய வேண்டும் என்ற நோக்கத்தில் பல அஸ்வமேத யாகங்களை நடத்தினார்.
அதாவது 100 அஸ்வமேத யாகங்களை நடத்தினால் உக்கிரபாண்டிய மன்னருக்கு இந்திர பதவி கிடைக்கும். எனவே உக்கிரபாண்டிய மன்னர் 96 அஸ்வமேத யாகத்தை செய்து முடித்திருந்தார். இதனால் இந்திரனுக்கு பொறாமையும் கோபமும் அதிகமாக ஏற்பட்டது. எனவே இந்திரன் கடலரசனை ஏவி மதுரை பதியை அழிக்க கூறினார். கடலரசனும் இந்திரன் பேச்சுக்கு உடன்பட்டு மதுரையை அழிப்பதற்காக பெரும் சீற்றத்துடன் பொங்கி எழுந்து மதுரையை நோக்கி வந்தார். கடலரசன் நள்ளிரவில் மதுரையின் கிழக்கு பகுதியை அடைந்த போதே சொக்கநாத பெருமான் பாண்டிய மன்னனின் கனவில் சித்தர் வடிவத்தில் தோன்றி, பாண்டியனே, உன்னுடைய மதுரை நகரை அழிக்க கடலானது பொங்கி எழுந்து வந்து கொண்டிருக்கின்றது. நீ உன்னுடைய வேல்படையை கடலின் மீது ஏவி கடலை வெற்றி பெற்று இந்த மதுரை மாநகரை காப்பாற்று என்று சித்தர் வடிவிலான சொக்கநாதர் மன்னனை எச்சரிக்கை செய்தார். சொக்கநாத பெருமானின் எச்சரிக்கையின்படி பாண்டிய மன்னனும் அவரிடம் உள்ள வேல்படையின் கூரிய நுனி கடலில் படுமாறு வலஞ்சுழித்து வீசி எறிந்தார். கூரிய வேலின் நுனி கடலில் பட்டவுடன் கடலானது வற்றி வலிமை இழந்து பாண்டிய மன்னனின் கணுக்கால் அளவுக்கு கடல் நீர் குறைந்திருந்தது. அப்போது பாண்டிய மன்னனின் கனவில் வந்த சித்தர் நேரிலும் வந்து மன்னனுக்கு அருள் புரிந்தார். மன்னரிடம் சித்தர் சொன்னார், கடைச்சங்கத்தை நிறுவி தமிழ் வளர்ப்பாய் பாண்டியா என்று அருள் புரிந்து ஜோதி வடிவாக மறைந்தார். இப்படி வேல்படையை கொடுத்தருளி தன் திருக்கோலத்தை பொலிவுடன் சிறப்பாக காணுமாறு கோட்பாடு செய்தார் சிவபெருமான். அப்போது சிவபெருமானின் திருக்கோல காட்சி எப்படி இருந்தது என்றால், உமையம்மையோடு ரிஷப வாகனத்தில் வந்து பாண்டிய மன்னனுக்கு காட்சி கொடுத்தார். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். குதிரையின் மீது அழகாக எழுந்தருளி குடநாட்டிலிருந்து குதிரைப்படையுடன் தானும் மதுரைக்கு வந்தருளினார் சிவபெருமான். இறைவன் வேலம்புத்தூரில் உக்கிரகுமார பாண்டிய மன்னனுக்கு வேல்படை நல்கி தன் திருக்கோலத்தை பொலிவுடன் காணுமாறு கோட்பாடு செய்து உமையம்மையோடு தானும் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி காட்சி கொடுத்தார். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். திருச்சிற்றம்பலம்.